ஹாய் ஆல், ஈரோட்டு ஸ்டைலில் மட்டன் தண்ணி குழம்பும் மட்டன் வறுவலும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? அதுக்காக இன்றைக்கி நான் சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி எடுத்திருக்கேங்க. கறியை நல்லா கழுவி வச்சுருக்கேங்க. வாணலியில் எண்ணெய் விட்டு சூடானதும் இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கணுங்க. வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளியை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க. வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாமே நல்லா வெந்ததுக்கப்புறம் மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாங்க. மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேங்க. இது கூடவே மல்லித்தூள், சீரகத்தூள், பெப்பர் பவுடர், அதுக்கப்புறமா நம்ம எப்போவுமே வீட்டில் யூஸ் பண்ணுற மிளகாய் தூளும் ஆட் பண்ணிக்கணுங்க. உங்களுக்கு நிறைய காரம் பிடிக்கும் அப்படின்னா எந்தளவு தேவையோ அந்தளவு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கொஞ்சமாக மட்டன் மசாலா ஆட் பண்ணோன்னா டேஸ்ட் நல்லா இருக்குங்க. நம்ம செய்ய போகிறது தண்ணி குழம்புன்றனால தேங்காய் ஆட் பண்ண தேவையில்லைங்க. வெங்காயத்தோட மசாலாஸ் மட்டும் ஆட் பண்ணால் போதுங்க. ஆற விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் தண்ணி குழம்பு தாங்க ரொம்ப பிடிக்கும். அடுத்ததாக மட்டன் தண்ணி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயத்தை நல்லா இடித்து எடுத்து வச்சுக்கோங்க. குக்கரில் எண்ணெய் சேர்த்து கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் இடித்து வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. கூடவே கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம க்ளீன் பண்ணி வச்ச மட்டனை சேர்த்துக்கோங்க. மட்டனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விடுங்க. மட்டன்லேருந்து அதுவாகவே தண்ணி விடுங்க. ஒரு டென் மினிட்ஸ் மட்டன் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கலாங்க. தாராளமாக தேவையான அளவு நல்லா தண்ணி ஊற்றிக்கோங்க. மசாலா சேர்த்ததுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. குக்கர் மூடி போட்டு ஒரு ஏழு எட்டு விசில் வெட்டி எடுத்தோன்னா சூப்பரான ஈரோடு ஸ்டைல் தண்ணி குழம்பு ரெடி ஆகிடுங்க. விசில் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி மல்லித்தழை சேர்த்து இறக்கணுன்னா சூடான மட்டன் தண்ணி குழம்பு ரெடிங்க. வாங்க இப்போ மட்டன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பத்து பல் சின்ன வெங்காயத்தை நல்லா இடித்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வாணலியில் எண்ணெய் விட்டு சூடானதுக்கப்புறம் கடுகு சேர்த்துட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கடுத்ததாக நம்ம இடித்து வச்ச சின்ன வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்ம எப்போவுமே வீட்டில் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மிளகாய்த்தூள் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம செஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா தண்ணி குழம்பு, அது கொஞ்சமாக எடுத்து அந்த வெங்காயத்தோட ஆட் பண்ணி நல்லா சுண்ட வர்ற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கணுங்க. குழம்புலேருந்து உங்களுக்கு தேவையான அளவு கறி எடுத்து கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வேக விடுங்க. டேஸ்ட்டுக்காக கூடவே கொஞ்சம் மட்டன் மசாலாவும் பெப்பர் பவுடரும் ஆட் பண்ணிக்கலாங்க. இது ஆப்ஷனல் தாங்க, தேவைன்னா மட்டும் ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம ஆட் பண்ண தண்ணி குழம்பு எல்லாமே நல்லா வற்றி வந்ததுக்கப்புறமா மல்லித்தழை சேர்த்து இறக்கணுன்னா சூப்பரான மட்டன் வறுவல் ரெடிங்க. சுட சுட சாதத்தோட மட்டன் தண்ணி குழம்பையும் மட்டன் வறுவலையும் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அமிர்தமாக இருக்குங்க. இன்னொரு ரெசிபி வீடியோவோட நெக்ஸ்ட் வீக் மீட் பண்ணலாங்களா? பாய்.